கண்ணிலே அணையாத தீயலை.
அன்னைக்கு நான் வந்தப்ப நீங்க தான் சொல்லி அனுப்பிச்சிருக்கலாம் இல்லையா? ஏன் உள்ள வர சொன்னீங்க?
எல்லாருக்கும் வணக்கம். எங்களுடைய Veerayi Makkal திரைப்படத்துக்கு பத்திரிகை ஊடக நண்பர்கள் நீங்க இங்க வந்திருந்து இந்த படத்தை பார்த்தது எங்களுக்கு மிகப்பெரிய சந்தோஷம். எங்களுக்கு நீங்க கொடுக்குற ஒவ்வொரு உங்களுடைய ஒத்துழைப்புலான தான் எங்களால் ஒரு சிறந்த படத்தை, மண் சார்ந்த ஒரு வாழ்வியல் படத்தை எங்களால் கொடுக்க முடியும், கொடுக்க முடிஞ்சிருக்கு. அதுக்கு வந்து எப்போதுமே நான் வந்து ஒரு சில நல்ல படங்கள் வந்தால் அந்த படத்தை வந்து பத்திரிகைகள் தான் முதல்ல வந்து மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்ப்பீங்க. அந்த நான் சேதுலேருந்து சொல்லாமலையிலேருந்து நிறைய படங்களுக்கு ஸோ உங்களுடைய சப்போர்ட் தான் வெற்றி படமாக அமையறதுக்கு ஒரு காரணமாக இருந்திருக்கு. அந்த ஆதரவை எங்கள் படத்துக்கு நீங்கள் தருவீங்கன்னு நம்பிக்கை இருக்குது. இது உங்களுக்கு பிடிக்கும் நம்புகிறோம். படத்துடைய மிகப்பெரிய ரோல் பண்ணியிருக்கிற அண்ணன் Vela Ramamoorthy அவர்கள் உங்களோட பேசுவோம்.
எல்லாருக்கும் வணக்கம். எவ்வளவு பணம் போட்டு என்ன கதையை வச்சு யார் என்ன நடிச்சு வந்தாலும் கடைசியில் ஒப்படைக்கிறதா உங்கள்கிட்ட தான் ஒப்படைக்கணும். நீங்க பார்த்து இந்த ஒரு எந்த படத்தையும் எந்த படைப்பையுமே வந்து தூக்கி வர்றது தீர்மானிக்கிறது எல்லாமே ஊடக நண்பர்கள் தான். இந்த படம் வந்து Veerayi Makkal நான் நடித்த படங்கள்ல இவ்வளவு வந்து ரொம்ப கடைசியெல்லாம் பார்த்தா அவ்வளவு அழு கண்ணீரா ஓடி இருக்கிறது. நான் நடிச்சதுனால இல்லை, இது முழுக்க முழுக்க இந்த கதையை வந்து அப்படியே உயிரோட எடுத்து ரத்தமும் சதையுமா கொண்டு வந்த ஒரு இயக்குனர் நாகராஜன். ஏன்னா அந்த மண் வாழ்க்கையை வந்து குடும்பத்துக்குள்ள அண்ணன் தம்பி உறவுகளையும் நம்ம வாழ்க்கையை வந்து அப்படி ஒரு மிகச்சிறந்த ஒரு படைப்பாக கொண்டாந்து நிறுத்தியிருக்காங்க. இதுல நடிக்கிறதுக்கு எங்களுக்கு கிடைச்ச வாய்ப்புக்கு நான் ரொம்ப பெருமைப்படுறேன், சந்தோஷப்படுறேன். இன்னைக்கு எத்தனையோ படங்கள், எத்தனையோ விதவிதமா நவீன படங்கள், பெரிய பெரிய பட்ஜெட்ல பெரிய பெரிய படங்கள்லாம் வேற வேற மாதிரிலாம் வந்துகிட்டு இருக்கு. சமீப காலமாக ஏறக்குறைய சில ஆண்டுகளாகவே இப்படி ஒரு கதை தமிழ்ல வந்திருக்காதுன்னு நினைக்கிறேன். அப்படி ஒரு பழைய நம்ம மாயாண்டி குடும்பத்தார் போல் ஒரு பெரிய இடத்தை நிரப்புவதற்கு இந்த Veerayi Makkal வந்திருக்கு. எல்லாமே எங்களுடைய அனைத்து கலைஞர்களுடைய, தொழில்நுட்ப கலைஞர்களுடைய, அத்தனை கலைஞர்களுடைய எல்லாமே உங்க கையில இருக்கு. நீங்க நல்ல விஷயங்களை கைதூக்கி விடுவீங்க. அந்த நம்பிக்கையோட Veerayi மக்களை உங்களுக்கு சமர்ப்பிக்கிறேன்.
எல்லாத்துக்கும் வணக்கம். பத்திரிகை மற்றும் ஊடக நண்பர்கள் எல்லாத்துக்கும் வணக்கம். Veerayi Makkal படத்தை, Veerayi Makkal படம் நான் ரொம்ப வருஷம் சினிமாவுக்கு கஷ்டப்பட்டிருக்கேன். ஏறாத ஆஃபீஸ் இல்லை. அப்படி சுற்றிட்டு இருக்கும்போது எனக்கு கிடைச்ச படம் தான் Veerayi Makkal. சார் வந்து கதை சொன்னார். இந்த மாதிரி ஒரு படத்தில் தான் நம்ம அறிமுகம் ஆகணும் அப்படின்னு ரொம்ப நாள் வெயிட் பண்ணி கஷ்டப்பட்டு இந்த படத்தை எடுத்திருக்கேன். இந்த படத்தை எடுத்து மட்டும் இல்லாமல் எல்லாத்தையும் உங்கள்கிட்ட ஒப்படைச்சிருக்கோம். நீங்கள் தான் நல்லா இடத்துல சேர்க்கணும். அறிமுக நாயகனாக, கதையின் நாயகனாக பண்ணியிருக்கேன். இதுக்கு எல்லாத்துக்கும் உங்களோட ஒத்துழைப்பும் ஆதரவும் கண்டிப்பாக வேணும். இது நடித்த நடு சாருக்கும் மற்றும் சக நடிகர்கள் எல்லாத்துக்குமே என் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். அப்புறம் இதுக்கு வந்து ரொம்ப எப்பவும் சப்போர்ட் பண்ண விஜய் சேதுபதி சார் அவங்களுக்கு ரொம்ப நன்றி தெரிவிச்சுக்கிறேன். அப்புறம் சசிகுமார் அண்ணன் அவருக்கும் ரொம்ப நன்றி. ஸ்ரீராமசாமி சார், இவங்க எல்லாமே எங்களுக்கு சப்போர்ட் பண்ணி கொடுத்தாங்க. அதனால இப்போ வரல, அதில் வெளியே ஷூட்டிங் போயிருக்காங்க. அவங்களுக்கு எல்லாத்துக்கும் இந்த நேரத்தை என் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். அவங்களாம் ரொம்ப ரொம்ப நன்றிங்க. விஜய் சேதுபதி அண்ணன், ஸ்ரீராமசாமி சார், சசிகுமார் சார், இவங்க எல்லாத்துக்கும் ரொம்ப நன்றி. அதுபோக இந்த வாய்ப்பு கொடுத்த டைரக்டர் சாருக்கு என் மனமார்ந்த நன்றி. அதுபோக எங்க கூட ஒத்துழைப்பாக இருந்து எனக்கு சப்போர்ட்டாக இருந்த வெள்ளத்தூர் அண்ணன், என்னதான் பண்ணாலும் அவர் வந்து எனக்கு சப்போர்ட் பண்ணி பரவாயில்ல வயசு பெரியதாக இருந்தாலும் எனக்கு கூட இருந்து இந்த மாதிரி ஒரு படம் ரொம்ப வருஷம் ஆச்சு, கண்டிப்பாக நான் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுற தம்பி அப்படின்னு என் கூட ஒரு 3 பேர் கைகோர்த்து இருந்தாங்க. வெள்ளத்தூர் அண்ணனுக்கு ரொம்ப நன்றி. அப்புறம் இது அருண்குமார் சாருக்கு ரொம்ப நன்றி. சாய் அவர்களுக்கும் சுரேஷ்குமார் அவர்களுக்கும் ரொம்ப நன்றி. மற்றும் இந்த பத்திரிகையாளர்களுக்கு முன்னாடி தான் இந்த படத்தை பூரா ஒப்படைக்கிறேன். நீங்கள் தான் நல்லா இடத்துல சேர்த்துன்னு நம்பிக்கையோடு இருக்கிறேன். எல்லாத்துக்கும் உங்களுக்கு சமர்ப்பிக்கிறேன். நன்றி, வணக்கம்.
படத்துல முக்கியமான ஒரு ரோல் பண்ணிருக்க செந்தியா மேம்.
வணக்கங்க. இவர்தான் டைரக்டர், குட்டியூன் டைரக்டர். என்கிட்ட கதை சொல்ல வர்றப்போ எனக்கே தெரியல டைரக்டர். போய் உங்க டைரக்டர் வர சொல்லுங்க. நான் தான் மேடம் டைரக்டர். ஃபர்ஸ்ட் படம் சாருக்கு. ரொம்ப கஷ்டப்பட்டு ஒரு தயாரிப்பாளர் சுரேஷ் நந்தாவை பிடிச்சிட்டு வந்து அவர் சொத்தை பற்றியெல்லாம் வித்துட்டு வந்து இந்த கதை பண்ணி இந்த படம் பண்ணியிருக்காங்க. நீங்க தான் வந்து இந்த கதையை வந்து இந்த படத்தை வந்து மக்கள்கிட்ட எடுத்து கொடுக்கணும், கொண்டு போய் சேர்க்கணும். உங்களால மட்டும்தான் முடியும். பெரிய படங்களுக்கெல்லாம் அவங்களே விமர்சனம் பண்ணிக்குவாங்க. நீங்க தான் வந்து இந்த சின்ன படத்துக்கு நீங்க தான் வந்து மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்த்து இந்த படத்தை கொஞ்சம் பெரிய லெவலில் கொண்டு வந்து பேசப்பட வைக்கணும். அப்புறம் ரொம்ப கஷ்டப்பட்டு இந்த படம் நாங்கள் எல்லாரும் ஒற்றுமையா இருந்து பண்ணியிருக்கிறோம். மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்க வேண்டியது உங்க. Thank you.
படத்துடைய இணை தயாரிப்பாளர் அண்ணா வெள்ளத்துறங்க.
அனைவருக்கும் வணக்கம். Veerayi Makkal படம் அல்ல, ஒரு பாசமான ஒரு குடும்ப கதை. இந்த குடும்ப கதையை பாசத்துடன் பார்த்த அனைவருக்கும், பத்திரிகை நிருபர்களுக்கும் பாசமா மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்ப்பதற்கு வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
படத்துல இந்த படத்தோட இசையமைப்பாளர் தீபன் சக்கரவர்த்தி. அவர் ஆல்ரெடி சத்திய சோதனை, ஒரு குப்பை கதையெல்லாம் பண்ணியிருக்காரு. ஸோ இந்த படம் வந்து அவருக்கு பெரிய ஒரு, இந்த படத்துக்கு அவர் நிறைய நாள் ரீ ரெக்கார்டிங் மெனக்கட்டாரு. சாங்க்கு நிறைய சப்போர்ட் பண்ணாரு. இந்த கதையை வந்து ரொம்ப அழுத்தமா உணர்வுபூர்வமா மியூசிக்கல் அவர் தான் அந்த படத்தை ரொம்ப சிறப்பாக கொண்டு வந்திருக்கு. அவர் உங்கள்கிட்ட பேசுவார்.
எல்லாருக்கும் வணக்கம். மதீபன் சக்கரவர்த்தி இந்த படத்துக்கு மியூசிக் பண்ணியிருக்கேன். ஸோ எனக்கு இந்த படம் வந்து ரொம்ப பர்சனலாகவே கனெக்டான ஒரு படம். நானும் சாரும் உட்காந்து ஒரு ஒரு ரீலாகவே ஒர்க் பண்ணோம் இந்த படத்துக்கு மியூசிக் பண்ணும்போது. ஸோ ஊடக நண்பர்கள் அனைவருக்கும் ரொம்ப நன்றி. ஆக்சுவலி எல்லாரும் பொறுமையாக இருந்து இந்த படத்தை பார்த்ததுக்கு. ஸோ படத்தை நீங்கள் தான் கொண்டு போய் சேர்க்குறீங்க. ஸோ எல்லாரோட உழைப்பும் போட்டிருக்கோம். Vela Ramamoorthy சார், Marimuthu சார் இப்போ இல்லை, தவறிட்டாங்க. அவருடைய ஆத்ம சாந்தி அடையணும். ஸோ இந்த படம் வந்துட்டு வெற்றி பெறணும். நீங்கள் எல்லாருமே உங்களுடைய சப்போர்ட் தருவீங்கன்னு நம்புறேன். Thank you.
ஒரு விஷயம், எனது அருமை நண்பர் Marimuthu, களம் சென்ற Marimuthu க்கு இதுதான் கடைசி சினிமா. அவர் நடிச்ச கடைசி சினிமா இது. அவரும் நானும் நடிச்சுட்டு நான் 5ஆம் தேதி கிளம்பி நான் காரைக்குடி வரேன், இவர் 6ஆம் தேதி கிளம்பி சென்னை வர்றாரு, 8ஆம் தேதி இறந்துட்டாரு. என்ன ஒரு அற்புதமான ஒரு மாபெரும் கலைஞன், அருமையான நண்பர். அவர் இல்லாத ஒரு மிகப்பெரிய குறை.
படத்துடைய ஒளிப்பதிவாளர் என்னுடைய நண்பர் சீனிவாசன்.
ஊடகத்துறை நண்பர்கள் அத்தனை பேருக்கும் வணக்கம். இந்த படம் நாகராஜா சொல்லும் போது எனக்கு வந்து இந்த படத்தோட கிராமம் எப்படி இருக்கணும், இதோட விஷுவல் எப்படி இருக்கணும், இது எல்லாமே சார் வந்துட்டு என்கிட்ட இது பண்ணி சொல்லும் போது எங்களுக்கு ஒரு நல்ல ஒரு இது கிடைச்சது கிராமம். அதுக்கு இணை தயாரிப்பாளர் சார் தொழில்துறை சாரோட ஊர் தான் சங்கரன்கோவில் பக்கத்துல வீரசிகாமணிங்கிற ஊர்ல தான் இந்த படத்தை ஃபுல்லாக நாங்கள் ஷூட் பண்ணோம். ரொம்ப அருமையான கிராமம், எங்களுக்கு அருமையான லொக்கேஷன் கிடைச்சது. ரொம்ப விஷுவலும் ரொம்ப நல்லா வந்தது. இந்த படத்துல நிறைய ஹார்ட் ஒர்க் பண்ணியிருக்கோம். இது ஊடக நண்பர்களும் எல்லாரும் இந்த படத்துல தேட்டருக்கு மக்களை கொண்டு வர்றதுக்கு எங்களுக்கு மிகப்பெரும் ஒரு கடமை செய்யணும்னு ஆசைப்பட்டு நான் கேட்டுக்கிறேன். மற்றபடி இங்க வந்து அனைவரும் பார்த்ததுக்கு நன்றி.
நான் வந்து இந்த தருணத்துல என்னுடைய டைரக்டருக்கும் என்னோட ப்ரொடியூசருக்கும் ரொம்ப நன்றி சொல்ல விரும்புகிறேன். ஏன்னா இப்படி ஒரு படம் நான் சிட்டி மூவி எல்லாம் பண்ணியிருக்கோம், இந்த சிட்டி பேஸ்லாம், பட் இப்படி ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி. Thank you, thank you.
Director sir.
இந்த கதையை வந்து உங்க குடும்பத்தில் நடந்த ஒரு கதையா வச்சு பண்ணிருக்கீங்களா எப்படி? இந்த மாதிரி ஒரு மருமகன்
இல்லை சார், இந்த கிராமப்புறங்கள் எல்லா இடத்துலையும் இந்த மாதிரியான ஒரு வீட்டுக்குள்ளே உள்ள கதை தான்.
கேமரா பாருங்க, கேமரா பாருங்க,
என் குடும்பமும் இல்லை, எங்கள் குடும்பத்தில் அப்படி இல்லை.
டைரக்டர் கேமரா பாருங்க.
எல்லா வீட்டுக்குள்ளேயும் இந்த மாதிரி ஒரு ஒரு முரண்பாடு, விரிசல் இருந்துகிட்டு தான் இருக்கு. அது ஒரு ஒரு சின்ன கோபத்துல ஒரு குடும்பங்கள் வந்து உடஞ்சி சிதறி ஒரு தலைமுறை இடைவெளி வந்துடுது. ஆனா ஒரு ஒரு அன்பு வந்து எல்லாத்தையும் கனெக்ட் ஆகிடும். ஸோ எல்லாருக்கும் எல்லாரோடும் அன்பா இருக்கணும், அரவணைப்பா இருக்கணும் அப்படிங்கிறத அந்த படம் சொல்ற ஒன்லைன். உறவு முறைகளும் சொந்த பந்தங்களும் நம்ம வாழ்க்கையில ரொம்ப முக்கியம். அது நம்மளோட பெரிய புடிமானம். அது எந்த சூழ்நிலையும் எந்த உயரத்துக்கு போனாலும் அதை விட்டுறக்கூடாது அப்படின்னு தான் அந்த படத்துல நான் சொல்ல வரேன். அதான் சார் சொல்லியிருக்கேன்.
இந்த மாதிரி படத்தை வந்து குடும்பங்கள் தான் கொண்டாடணும்.
ஆமாம் ஆமாம்
பெண்கள் கூப்பிட்டு வரணும் புருஷனை.
ஆமாம் சார்.
ரொம்ப நாளாச்சு அந்த மாதிரி.
சரி.
நான் இதுக்கான கூப்பிடுறதுக்கான எலிமெண்ட்ஸ்லாம் இருக்குது. ஆனா நீங்க மறைபொருளா பெண்களால் தான் அண்ணன் தம்பிங்க பிரியிறாங்க, அதுதான் உண்மையும் கூட அதை சொல்லியிருக்கீங்க.
ம் ஆ
இது அவங்க மனசை பாதிக்காதா?
இல்லை சார், குடும்ப உறவுகளில் விரிசல்ங்கிறது பெண்கள் எல்லாராலையும் சார், சில நேரத்தில் ஆண்களால் கூட நடக்கும், பெண்களால் மட்டுமே சொல்ல முடியாது. ஆனால் மேஜராக வந்து குடும்ப உறவுமுறைகள் பிரிகிறதுக்கான காரணமே ஏதோ ஒரு பொண்ணா இருக்காங்க அப்படிங்கிறது அந்த நிறைய இடத்துல இருக்கிற ஒரு விஷயமா இருக்கு. ஆமா, அந்த ஒரு விஷயம் தான். தனக்கான அடையாளம் இந்த வீட்டில் இல்லை, தனக்கான மரியாதை இல்லை, ஏதோ நம்மளுக்கு குறைவா தன்னையும் தம் மக்களையும் ஒரு மாதிரி இது பண்றாங்க அப்படிங்கும்போது அவங்களுடைய கோபம் வந்து அது வந்து அந்த கோபமான விஷயங்கள் வந்து உடையிறதுக்கு ஒரு முக்கியமான காரணமா இருக்கு. அதை தான் அந்த கேரக்டரை நான் அங்கம்மா கேரக்டர் மூலமா நான் சொல்லியிருக்கேன்.
இல்ல, இந்த படத்துக்கு அவர் ப்ரொடியூசருங்கிறனால அவர் ஹீரோவா, இல்ல உங்க கதைக்கு வந்து உண்மையாவே ஒரு கரெக்டான கேரக்டர்னு? ஏன்னா அவர் பேர் கேட்டேன் நான், வேற பக்கத்துல இருந்து வந்ததா சொன்னாரு.
ம் ம்
கதையில ஆரம்பத்துல கொஞ்சம் நெருடலா தெரிஞ்சாரு, அதுக்கப்புறம் கதையோட ஒட்டிட்டாரு.
சரி சார். சரி,
அது ப்ரொடியூசருங்கிறனாலயோ இல்ல நம்மளும் ஒரு ஹீரோ உருவாக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்துல?
நிச்சயமா சார், ஹீரோ உருவாக்கணுங்கிறது தான். ப்ரொடியூசராக இருந்தால் மட்டுமே அவர் நான் வந்து ஹீரோ. ஏன்னா இப்படி ஒரு வாழ்வியல் படத்துல அவரை நான் வந்து கொண்டு வந்து அந்த அந்த கலருக்கு அந்த கதைக்கான கேரக்டர் கரெக்டாக இருந்தார். அந்த ஐயனாங்கிற கேரக்டருக்கு வந்து கரெக்டாக இருந்தார். ஸோ அவருக்கு நிறைய ப்ராக்டிக்கலாக அவர் நிறைய ட்ரெயின் அப் பண்ணி தான் இப்படி ஒரு விஷயம் போகிறோம்.
Marimuthu சார் இறந்துட்டாங்க.
ஆமாம்
ஆனா எப்படி இந்த டப்பிங்லாம் எந்த வித வித்தியாசமும் இல்லாம நல்லா பண்ணிருக்காங்க? யார் பண்ணாங்க? யார் ஐடியா கொடுத்தது?
சார், மாரிம் சார் வாய்ஸ் நான் நிறைய ட்ரை பண்ணேன் சார். படம் முடிச்சுட்டு வந்து ஒரு முடிச்சுட்டு கம்ப்ளீட் பண்ணிட்டு ஒரு 1 வீக்கில் அவர் இறந்துட்டார். அது வந்து எங்களுக்கு பெரிய ஒரு ஷாக்கிங்காக இருந்துச்சு. ஸோ அவர் டப்பிங்கெல்லாம் தாண்டி அவரோட இழப்பு எங்களுக்கு பெரிய ஒரு டிஸ்டர்பாக இருந்துச்சு. ஏன்னா இப்போ ஒரு படத்தில் இப்போ ஃபேமிலியாக இருந்துட்டு ஒரு 40 நாள் ஃபேமிலி எல்லாமே அண்ணன் தம்பியை பழகிட்டு திடீர்னு ஒருத்தருடைய இழப்பை வந்து தாங்க முடியல. ஸோ அதுக்கு நிறைய ட்ரை பண்ணோம் அந்த இதுக்கு. அப்புறம் என்னுடைய நண்பர் அமல்ராஜ், அவர் இயக்குனர், அவர் தான் அவருக்கு டப்பிங் பண்ணார். சுசீந்திரன் சாருடைய கோட்டு அவர் அது வந்து அவர் ஃபுல் பண்ணார். அந்த நேட்டிவிட்டியை கரெக்டாக கொண்டு வந்து செஞ்சார்.
சார், ஹீரோ வந்து பஸ் வந்து இறங்கி வர்றாரு.
ஆமாம் சார்.
அதுக்கு பின்னால அவர் எங்க போனாரு, எங்க வந்தாரு, குடும்பத்தை பத்தி வீட்டில் அவருக்கு தெரியாம போச்சு, அது சரியான விளக்கம் சொல்லியாரு.
இல்லை சார், இந்த குடும்பம் அதாவது சார், சில பேர் திருப்பூர், மதுரை, கோயம்புத்தூர் குடும்பத்தில் ஒரு பேக்கரியில் வேலை பார்க்கலாம், ஒரு கடையில் வேலை பார்க்கலாம், இப்படி இருப்பாங்களே. அந்த டீட்டெயில் இந்த கதைக்கு நான் அங்கே போக விரும்பல சார். இந்த கதைக்குள்ள உள்ள கேரக்டர்ஸ், அவங்கள சுற்றி உள்ள சம்பவங்கள் அதை மட்டுமே நான் வெளியூர்லேருந்து வர்றான், திருப்பூர்லேயே கோயம்புத்தூர்ல எங்கேருந்து வர்றான் அப்படிங்கிற விஷயத்தான் சொல்லியிருக்கேன்.
சின்ன குழந்தையில வந்து ஹீரோ சித்தப்பா யாரு, சண்டை இதெல்லாம் தெரியாம இருக்காரு.
தெரியும் சார், அதான் சொல்றாரு, அவருக்கு தெரியும். ஒரு சித்தப்பா கூட பேசாம இருக்கிறோம், ஒரு சித்தப்பா சென்னையில இருக்கிறது அவருக்கு தெரியும். ஒரு சீன்ல அவர் சொல்றாரு, எல்லாத்தையும் அவருக்கு தெரியும். தெரிஞ்சுக்கிட்டு அவங்க அவர் அந்த அந்த ஒட்டுமொத்த கதையிலேயே இந்த குடும்பம் சித்தப்பா குடும்பத்தோட சேரணும்னா அவர் மட்டும்தான் வந்து ஒவ்வொரு தடவை ட்ரை பண்ணிட்டே இருப்பார். அப்படி ஒரு விஷயம் ஸ்கிரிப்ட்ல இருக்கு, நீங்க பார்த்து.
சார், அந்த வில்லன் ஒருத்தர் வர்றாரு,
டேரக்டர்
ஆமா.
இல்ல
அவர் வந்து இடையில கேளுப்பா, இடையில வந்து இவங்க போறாங்க, அவர்கிட்ட அவர் ஒரு வார்த்தை சொல்றாரு, என் கத்தி எப்பவுமே ரத்தம் பார்க்காம விட மாட்டேன் அப்படின்னு.
ஆ ஆ ஆமா.
நாங்க கிளைமாக்ஸ்ல அப்படி ஏதாவது கொண்டு வந்து முடிப்பீங்கன்னு பார்த்தோம். அதை நாங்க எதிர்பார்ப்போங்கிறதுக்காக அதை கட் பண்ண சுத்தமா.
இல்லை சார், இந்த கதைக்கு அது ஒரு கமர்ஷியல் எலிமெண்ட்டுக்காக தான் அந்த ஃபைட்டே நான் வச்சேன். ஏன்னா ரொம்ப ரொம்ப ட்ராமாட்டிக்காக ஆயிடக்கூடாது அப்படின்னு. இந்த படம் ஒரு முழுக்க முழுக்க உணர்வுபூர்வமான கதையா இருக்கணும், கதையை மட்டுமே நம்ம சொல்லணும், அதை தாண்டி வேறு எந்த விஷயமும் உள்ள வந்துடக்கூடாதுன்னு. செகண்ட் ஹாஃப் உங்களுக்கு தெரியும், first half second half total மீட்டருக்குள்ளே இருக்கும் கதை. கதையை விட்டு எங்கேயுமே நம்ம வெளியே போயிருக்க மாட்டோம். அதனால ஒரு எண்டு வந்து டச்சா இருக்கணுங்கிறதுக்காக தான் நான் அப்படி ஒரு விஷயத்தை அவாய்ட் பண்ணேன்.
இந்த படத்தை தோல்ல சுமக்கிறது சாரா ஹீரோ.
ரெண்டு பேருமே முதல்ல சொல்ற சுமக்கிறது Vela Ramamoorthy சார் தான். அந்த மருதமுத்துங்கிற கேரக்டரை அவர் தூக்கி சுமந்தனால அந்த படம் இன்னைக்கு நம்ம பார்க்கும்போது அவ்வளோ எமோட்டிவா உணர்ச்சி பூர்வமாக நம்மளுக்கு இருக்கிற காரணம் அவருடைய அந்த நடிப்பு தான்.
ஆனா 15 சீன் அழு. ஆமா.
ஆக்சுவலா அதான் என்னதான் நல்லா எடுத்தாலும் நீங்க நிறைய விஷயம் சொல்லிருக்கீங்க.
ஆமா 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 ஆமா
தண்ணி காமிக்கல, சிகரெட் எரிக்கிறது காமிக்கல, ஒரு ரெண்டு சீன் வந்தாலும் அது வில்லன்கள் கெட்டவர்கள் அப்படிங்கிற மாதிரி இருந்தது.
ஆமா
சூப்பரா இருந்தது. என்னதான் இருந்தாலும் 9ஆம் தேதி பெரிய படங்களோடு மோத போகுது.
ஆமா.
எத்தனை தேட்டர் கொடுத்துருக்காங்க, எப்படி ஆடியன்ஸ் வர போறாங்க, எப்படி ப்ரொமோஷன் பண்ண போறீங்க?
இல்லை சார், 100 தேட்டர் நாங்கள் ட்ரை பண்ணுறோம் சார். 100 தேட்டர் நாங்கள் இது பண்ணுறோம். சார் தான் படத்தை ரிலீஸ் பண்ணுறாரு, வியாஸ் பாரத் மோகன் சார். ஸோ என்னன்னா எப்போதுமே ஒரு நம்பிக்கை இருக்குது சார். ஒரு நல்ல படங்களுக்கு வந்து ஷோ கொஞ்சம் கம்மியாக, அதாவது எல்லா இடத்துலையும் சின்ன படங்களுக்கு ஷோ பெருசாக கிடைக்கிறது இல்லை. 2 ஷோ, ஒரு ஷோ, சில ஊரில் 4 ஷோ கிடைக்கும் வெளியூரில். படத்தோட ரிப்போர்ட் தான் அடுத்த நீங்க எழுதுறதுதான் சார், வேறு எதுவுமே இல்லை. நீங்க சொல்ற ஒரு வார்த்தை தான் வந்து அவங்களை கொண்டு வரும். எப்பவுமே அது எல்லா படங்களும் நடந்தது. பெரிய பெரிய படங்களுக்கு ஹிட்டான படங்கள் எல்லாமே அதான் இதாக இருந்திருக்கு. நிச்சயமா இந்த படத்துக்கு அது நடக்கும்னு நம்பிக்கை இருக்கு சார். நான் உங்களை நம்புறேன் சார்.
இதே படம் வில்லேஜ் படம் சரிங்களா?
ஆமா
வில்லேஜ்ல இருக்கவங்க எல்லாருமே ஆப்டா இருக்கும், அவங்க ஒத்துக்குவாங்க. ஆனா சிட்டில வந்து எல்லாமே செப்பரேட் செப்பரேட் ரூம், அவங்களுக்கு வந்து இதை ஏற்றுப்பாங்களா?
ஆமா. ம்
ஏன்னா ஒரு பெண்ணை வந்து நம்ம வந்து ஒரு கில்லியா காட்டி அவங்க தான் வந்து ஃபுல்லா பிரிக்கிற மாதிரி கட்டுறாங்க.
ம்
இப்ப இருக்கிற சிட்டில இருக்கிற பெண்கள் அது ஒத்துக்கவே மாட்டாங்க. நாங்க அது பண்றதே கிடையாதுன்னு. ஆனா அவங்க தான் தனித்தனியா இருப்பாங்க. ஸோ அப்ப எப்படி ஏற்றுப்பாங்க சிட்டில?
புரியுது சார். இல்லை சார், எல்லாமே நம்ம கிராமம் இங்கே சென்னையோ எல்லா நகரங்களில் உள்ளவங்க கிராமங்களும் வந்தவங்க சார். பெரும்பாலான பேர் நம்ம எல்லாருமே இங்கே நிற்கிற அத்தனை பேர் பாதி பேர் நம்ம கிராமத்துல இருந்து வந்துருக்கோம். எல்லாருக்குமே அந்த தொப்புக்கொடி வரும்போது அந்த டிராவல் இருந்துட்டு தான் இருக்கும். ஸோ அதனால எல்லாருக்கும் கனெக்ட் ஆகும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை இருக்குது சார். இன்னொன்று, இது வந்து யாருமே நான் வந்து நெகட்டிவா அந்த மாதிரி குடும்ப சூழல்ல அவங்க அந்த மாதிரி ஆகுறாங்க அப்படின்னு தான் சொல்லுவேன். பர்டிகுலராக பெண்களை நான் வந்து தப்பாவோ எந்த இடத்துக்கும் அந்த மாதிரி போர் பண்ணவே இல்லை. அவங்க உயர்வாக தான் காமிச்சிருக்கேன். வீராய் கேட்டுல இருந்து அந்த அங்கம்மா கேட்டு இருந்து அவ்வளோ எமோஷனல் ஆவாங்க. ஒரு சின்ன ஒரு இதுல பையன் எமோஷனல் ஆகி பேசும்போது டக்குன்னு கனெக்ட் ஆகும். அதான் பெண்களுடைய நேச்சர். அதான் அதில் நான் வந்து கேட்ட மட்டும் நான் ரிவீல் பண்ணிருக்கேன்.
தங்கச்சி பாட்டியா வராங்கல்ல, அவங்க வந்து
ஆமாம் சார் அவங்க இல்லை சார், அவங்க மதுரை சில படங்கள் நடிச்சிருக்காங்க சார், நீங்கள் பார்த்துருப்பீங்க. பேச்சு அவங்க மதுரை அவங்கள வந்து நான் வந்து இந்த மாதிரி ஒரு கேரக்டருக்கு நான் வந்து சினிமாவில் உள்ள ஆர்டிஸ்ட்டை நான் பண்ணால் அது எனக்கு எந்த அளவுக்கு கனெக்ட் ஆகும்னு எனக்கு தெரியல, எனக்கு ஒரு பயம் இருந்துச்சு. ஆனால் ரியலாக வந்து அவங்கள நடிக்க வச்சு ரொம்ப கஷ்டப்பட்டோம். அதை அவங்க ரொம்ப புரிஞ்சுக்கிட்டு, ஏன்னா கிராமத்தில் இருந்ததுனால அவங்க அழகாக புரிஞ்சு அதை பண்ணாங்க. அவங்க கொடுத்த அந்த 3-4 சீனாக பண்ணியிருப்பாங்க. அந்த 4 சீனுமே நம்மளுக்கு கனெக்ட் ஆகும். அந்த ஒரிஜினலாக அந்த வாய்ஸ்லேருந்து எல்லாமே கனெக்ட் ஆகிற மாதிரி இருந்ததுனால தான் அவங்க நான் செலக்ட்.
சார் சினிமாட்டோகிராஃபி சார், உங்களோட ஒர்க் ரொம்ப நல்லா இருக்கும்.
ஆமாம் சார்.
இப்போ பருத்தி வீரன் மாதிரியான ஒரு பெரிய படத்துல ஒரு பெரிய ஹீரோ நடிக்கிற ஒரு படத்துல கூட பிளாக் அண்ட் ஒயிட் அப்படிங்கிறத யூஸ் பண்ணிருப்பாங்க, பிளாஷ்பேக் போர்ஷன். நீங்க இதுல அந்த பிளாக் அண்ட் ஒயிட் மட்டும் யூஸ் பண்ணியிருந்தீங்கன்னா இன்னும் கனெக்ட் ஆயிருக்குமோ அப்படிங்கிறது இருந்தது. மற்றபடி உங்களோட சினிமாட்டோகிராஃபி நல்லா இருந்தது.
ரொம்ப நன்றி.
டைரக்டர் சார் வந்து பாத்தீங்கன்னா முதல் படம் பண்றீங்க நீங்க, ரெண்டாவது படம்.
ரெண்டாவது படம் சார்.
ஃபர்ஸ்ட் நம்ம ஸ்டப்பை இறக்குறோம் அப்படிங்கிறா நம்மளோட மொத்த திறமையும் இங்க இறக்க வேண்டிய கட்டாயத்துல இருக்கோம்.
கண்டிப்பாக.
ஆரம்ப காலகட்டத்துல இயக்குநர்கள் நம்ம இப்படி ஒரு படத்தை எடுக்கிறோமே, இது மக்களை போய் எப்படி சேரும், இது இவங்க இந்த இடத்துல நம்ம ஒரு இயக்குனரா ஜெயிக்க முடியுமா அப்படின்னு நினைச்சீங்க?
ஆமாம் நினைச்சேன் சார். அதுக்கு நிறைய அடித்தளமாக நிறைய படங்கள் இருக்குல்ல சார். இங்கே தமிழ் சினிமாவில் பெரும்பாலான வில்லேஜ் கிராமத்து படங்கள் தான் சார் இங்கே ஹிட் ஆயிருக்கு. நம்ம பார்த்துருக்கோம். கிழக்கு சீமையை எடுத்துக்கங்க, வருஷம் போனா எடுத்துக்கங்க, ராசாவின் மனசுல எடுத்துக்கங்க. எமோஷனல் எப்பவுமே நம்ம எல்லாருக்குமே கனெக்ட் ஆகுது இருக்கு இருக்கு.
இல்ல எமோஷனல் சீன்ஸ் எல்லாம் இருக்கு, வரிசையா இருக்கு. இப்போ நடக்கிற இந்த சினிமா இண்டஸ்ட்ரியில வெறும் போட்டியே இருக்கு. இப்போ இப்படி ஒரு படத்தை நான் தூக்கி வைக்கிறேன், இப்போ எந்த தைரியத்துல நீங்க
இந்த கதையோட தைரியம் தான் சார், கதை கொடுத்த கான்ஃபிடன்ட் தான் சார். இது எல்லாருக்குமே கனெக்ட் ஆகும். ஏன்னா இந்த வாழ்க்கையை நான் கடந்திருக்கும் போது எல்லாருமே அதை கடந்திருப்போங்க, எல்லாருமே அது அதுக்குள்ள வாழ்ந்துருக்கோம் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை தான் சார். இந்த கதை கொடுத்த நம்பிக்கைலாம் நான் அந்த
தேட்டருக்கு அவங்களுடைய மக்கள் வராங்களோ
படத்துல நிறைய சீன்ஸ் வந்து லெட்டர்
ஆமாம்,
இல்லையோ, அதனால இந்த படத்துக்கு மியூசிக் நல்லா வரவேற்பு கொடுக்கும்.
ரொம்ப நன்றி சார். ரொம்ப
ஏன்னா தேட்டருக்கு இன்னைக்கு வந்து பெரும்பாலும் வந்து ஒரு குத்துப்பாட்டு இருக்கணும், லவ் இருக்கணும், டான்ஸு ஐட்டம் சாங் ஏதாவது இருந்தால் தான் வருவாங்க.
ம் ம்
நீங்க வந்து அதெல்லாம் இல்லாம இப்ப இருக்கிற சொந்தங்கள் பிரிஞ்சிருக்கு, அதெல்லாம் ஒன்னா சேர்க்கிற கதை தான்.
புரியுது சார். ஆமாம் ஆமாம்,
கடைசியில் ஏதாவது வரும்னு தான் எதிர்பார்த்தாங்க. ஆனா இந்த சுச்சுவேஷனுக்கு இது நல்லா இருக்கு. இந்த படம் எங்களை பொறுத்த நல்லா இருக்கு.
thank you thank you sir.
Sir ஒரு நிமிஷம் சார்.
எழுதுறது ஆனா மக்களுக்கு போகல.
குத்துப்பாட்டு தான் படம் போகணும்னு இல்லவே இல்லை சார். நல்ல படம் கொடுத்தா டெஃபினட்டா போகும் சார். தமிழ் ரசிகர்கள் அந்த அளவுக்கு கொண்டாடி இருக்காங்க சார். நிறைய படம் நம்ம ரைட்டு ஆயிருக்கு. ஸோ இந்த படம் வெற்றி படம் அமையும். அது உங்க கையில இருக்கு சார். நீங்க இப்ப சொன்னீங்க இல்லையா, அதை நீங்க அது இது பண்ணீங்கன்னா நல்லா இருக்கும்
இப்ப தேட்டருக்கு வந்து கதையை கவனிச்சு யாரும் வரல. பெரிய ஹீரோக்கள் படம் 3 நாள் தான் தெரியும், வேலாராமன் சாருக்கும் தெரியும்.
சார். எல்லா படமும் அப்படிதான் சார் நடந்துட்டு இருக்கு. இருந்தாலும் இந்த படத்தை நீங்க எங்க சப்போர்ட் பண்ணுங்கன்னு கேட்கறோம். மெயின் கோரிக்கை அதான் வைக்கிறேன்.
இல்ல இல்ல, அததான் நாங்க எல்லாமே
அவங்கள பேசுறது.
சரி.
நாங்க சப்போர்ட் தான் பண்றோம். நீங்க எப்படிப்பட்ட ப்ரொமோஷனை கொண்டு வர போறீங்கன்னா உங்களை கேட்கணும். ஏன்னா அன்னைக்கு பெரிய படங்கள் வருது, பிரசாந்துடைய படம் வருது, அதை
அந்த
எல்லாம் உங்க மேல இருக்க நம்பிக்கை தான் சார்.
வச்சுதான் கேட்கிறோம்.
நல்ல படத்துக்கு நல்ல அங்கீகாரம் கிடைக்கும் நம்புறோம்.
ஆமாம்.
இதுக்கப்புறம் நீங்க தான் எல்லாமே அது கொண்டு போகணும்.
ஸோ தேட்டர்ஸ்க்கு கொண்டு தேட்டர்ஸ்க்கான விஷயங்கள் எல்லாமே சார் பண்ணியிருக்காரு.
உங்களை நம்பிதான் சார் எல்லாமே.
ஸோ அதை கொண்டு போய் சேர்த்துருவோம் சார். கரெக்டான ப்ரமோஷனாக சேர்த்துட்டு இருக்கோம். ஸோ அதுக்கு மேலே ஆடியன்ஸை நம்புறோம் சார். நிச்சயமாக இந்த படத்தை கைவிட மாட்டாங்கன்னு நம்புறோம்.
வேளாராமன் சார்
இந்த படம் வந்து சார் குடும்பத்தில் இருக்கிற எல்லா பொறுப்பா இருக்கிற அப்பாவுக்கும் சரி, பசங்களுக்கும் சரி, இன்னைக்கு இருக்க பசங்க சின்ன சின்ன பசங்களா இருக்காங்களா சார், அவங்க ஃபேமிலி பிரச்சனைக்காக வேலைக்கு போறாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி வேலைக்கு போற எல்லா பொறுப்பா இருக்கிற பசங்களுக்கும் இந்த படம் சமர்ப்பணம் தான் சார். குடும்பத்துக்காக எல்லாமே கஷ்டப்பட்டு வெளியூர் வேலைக்கு போற பசங்களா இருக்காங்க. எதுக்காக சார் போறாங்க வேலைக்கு?
வெளிநாடு போறாங்க, வெளிநாடு போறாங்க, எதுக்கு அது வெளியே போய் ஹோட்டல்ல வேலை செய்யறாங்க, எதுக்கு? அந்த குடும்பத்துக்காக வேலை செய்யறாங்க இல்லைங்களா? அந்த குடும்பத்துக்காக வேலை செய்யற எல்லா பெண்களுக்கும் எல்லா பசங்களுக்கும் எல்லா அப்பா அம்மாவுக்கும் இந்த படம் சமர்ப்பணம். அவங்க நம்புறேன் சார், நான் எல்லாத்தையும் அவங்க எல்லாத்தையுமே நம்பி நம்ம இந்த படத்தை.
வேலை நம்ம இல்ல, ரொம்ப நாளா வந்து இந்த டாக் போயிட்டு இருக்கு வெளியில எல்லா இடத்துலயும். குற்றப்பரம்பரை எப்போ எல்லா நடிப்புலயும் நீங்க இருக்கிறீங்க, நீங்க தான் அதோடைய இதுவே மெயின்.
அது அது இங்கே தேவையா?
ஏன்னா ஒரு பக்கம் பாரதிராஜா இருந்தாங்க, இப்ப சசிகுமார் பண்ணாங்க, அதுவும் ஸ்டாப் ஆகி எல்லாமே நிக்கிறாங்க.
இல்ல இல்ல, அந்த பழைய விஷயங்கள்லாம் முடிஞ்சு போச்சு. இப்போ சில வேலைகள் நடந்துக்கிட்டு இருக்கு, கொஞ்சம் தாமதமா. இது பெருசா பாகுபலி மாதிரி பண்ண வேண்டிய கதை இது. அதனால கொஞ்சம் அப்படியே மெதுவாக போயிடுச்சு. வரும், உறுதியா வரும்.
நீங்க தானே முதல்ல அதை தொடக்கம் போட்டீங்க, ஏன் அதை வந்து பிரிச்சு எல்லாருக்கிட்டையும் விட்டுட்டீங்க?
இல்ல இல்ல, அது இல்ல, அதாவது நான் வெறும் எழுத்தாளர் தான்.
முடியாதுன்றதுனாலயா? ப்ரொடியூசர் கிடைக்கலையா?
இன்னமும் இத்தனை படம் நடிச்சு இத்தனை 12 வருஷம் 11 வருஷம் ஆச்சு நான் சினிமாவுக்கு.
தொடக்கம் நீங்க தான்.
இன்னும் நான் சினிமாக்காரன் ஆகல. கதை எழுதி போட்டிருக்கேன். அதை அப்படியே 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 வந்து நல்ல பண்டம் வந்து பல பேர் வந்து குத்துவாங்க என்ன, அது மாதிரி அந்த பண்டத்தை எல்லாரும் குத்துறாங்க. அது உருப்படியா வேற மாதிரி வரும்.
எல்லாருக்கும் ரொம்ப நன்றி சார். வந்து.
Thank you.